ி கூடாய் புடுவாய் மரமாகி பல்வருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கனங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறக்கும் பிறந்து இணைத்தேன் என்னால முடியல பெறுவானே தயவு செய்து என்னை இது வந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்கினார் எப்படி நான் வெளியே வந்தேன் சொல்ற மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் தப்பிச்ச கடவுளை நீ வந்த நிறந்தன் மேல் காட்டி நீடல்கள்ட்டிர் கடையாய் கிடந்த தாயிற் சிறந்த நீ எனக்கு ஒரு லாபம் எது மன்னன் அல்லவா இது பிறப்பறுப்பதில் நீ மன்னன் எனவே என் பிறப்பை அறுத்து நான் இனிமேல் பிறவாமே காத்து சிவம் நமக்கு என்ன செய்கிறது இனி ஒரு பிறவியை கொடுக்காம காப்பாற்று